அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் முழு சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணத்தை ஒட்டி உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க, உங்களுக்கு இறைத்தன்மையின் அருள் முழுமையாக கிடைக்க ஓர் சூட்சமத்தை சொல்லப் போகின்றேன். இந்த சந்திர கிரகணம் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லப் போகின்றேன். அன்பானவர்களே, ஒரு தகவல். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில இன்னல்களையும் துன்பங்களையும் சந்திக்க வாய்ப்பு உண்டு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக நாம் சனிப்பெயர்ச்சி பரிகார மகா யாகம் செய்ய போகின்றோம். இந்த யாகத்தில் இரண்டரை ஆண்டு காலம் சக்தி மிக்க, இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்க வைக்க ஒரு ரக்ஷை ஒன்று தரப்போகின்றோம். இந்த ரக்ஷை உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி முப்பது வெள்ளிக்கிழமை முதல் சந்திர கிரகணம். அதுவும் இரத்த நிலவாக சந்திரன் தெரிய போகின்றார். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்பது கேள்வி. இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியாது. எனவே இதற்காக தனியாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த சந்திர கிரகணத்தின் போது சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற எந்த கட்டுப்பாடும் இந்தியாவில் இருக்கும் நமக்கு கிடையாது. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை பத்து இருபத்தி ஒன்பதுல இருந்து மதியம் இரண்டு பதினெட்டு வரை இந்த சந்திர கிரகணம் இருக்கின்றது. இரத்த நிலவாக சந்திரன் காட்சி தரக்கூடிய இந்த நேரத்தில், அதாவது காலை பத்து முப்பதுல இரண்டு பதினெட்டுக்குள் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்யக்கூடியவர்களுக்கு இறைத்தன்மையை உணர முடியும். இந்த இறைத்தன்மையை நீங்கள் உணர்ந்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்களையும் நீங்கள் மிக தெளிவாக எதிர்கொள்ளலாம். மீண்டும் ஒரு தகவலை சொல்லிடுறேன். இந்த ஆண்டு நடக்கும் முதல் சந்திரகிரகணம் இந்தியாவில் தெரியாது. எனவே இதற்காக தனியாக பரிகாரங்கள் அல்லது கட்டுப்பாடுகள் இதை மாதிரி எதுவும் நாம் கடைபிடிக்க தேவையில்லை. நான் சொல்கிற இந்த சூட்சமத்தை மட்டும் செஞ்சால் போதும், நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்குள் நடக்கும். என்னன்னா, அன்று காலை உணவை முடிந்தால் தவிர்த்து விடுங்கள் அல்லது குறைவாக சாப்பிடுங்கள். குறைவாக சாப்பிட்டு மதிய உணவை தவிர்த்து விட்டு இரவு உணவு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் சைவ உணவாக எடுத்துக்கோங்க. அது உங்களுக்குள் இருக்கும் இறைத்தன்மையை ஒளிரச் செய்யும். மேலும் காலை பத்து முப்பதுலேருந்து இரண்டு பதினெட்டுக்குள்ள, மதியம் இரண்டு பதினெட்டுக்குள்ள எவ்வளவு நேரம் உங்களால் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்திருக்க முடியுமோ அமர்ந்திருக்கணும். யார்கிட்டையும் பேசக்கூடாது. முக்கியமாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய செல்போன் பார்க்கக்கூடாது.
மனதை முழு பக்தியோடு ஒரே சிந்தனையோடு நீங்கள் வைத்திருக்க வேண்டும். உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஈசனாக இருந்தாலும் ஈசன் நினைச்சுக்கோங்க, முருகப்பெருமானாக இருந்தால் முருகப்பெருமான், அம்பாளாக இருந்தால் அம்பாள், இப்படி எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நீங்கள் மனதிற்குள் நினைத்து கொண்டு ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உங்கள் எண்ணத்தை நிறுத்தி ஓரிடத்தில் அமர்ந்தாலே போதுமானது. சந்திர கிரகண நிகழ்வு நடைபெறும் இந்த நேரத்துல நீங்க அமைதியாக அமர்ந்திருக்கும் போது உங்களுக்குள்ள இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் இறங்கும். அதுதான் இறைத்தன்மை. அப்படி இறங்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு ஒளி தானாக உண்டாகும். வாய்ப்பு இருந்தால் கண்களை மூடி அமருங்க. அப்படி கண்களை மூடி அமரும் பொழுது அந்த ஒளியை நீங்க பார்க்கலாம். சரிங்களா? காலை பத்து முப்பதுல இருந்து ரெண்டு பதினெட்டு வரைக்கும் தொடர்ச்சியா அமருங்க நான் சொல்லலை. ஒரு இருபத்தி ஒரு நிமிடங்கள் நீங்க அமைதியாக அமர்ந்துட்டா கூட போதும். இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஏதாவது ஒரு இருபத்தி ஒரு நிமிடம் நீங்கள் அமைதியாக அமர்ந்து இருந்தால் கூட போதுமானது. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒரு நிமிடம் அமர்ந்திருந்துட்டு அதன் பிறகு உங்களது அன்றாட பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள். இதனால் உங்களுக்குள் ஒரு தெளிவு பிறக்கும். தெளிவு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எந்த சிக்கல் வந்தாலும் அதை நீங்க சமாளிச்சிடுவீங்க. சரிங்களா? இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற பதினாறாம் தேதி உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபம் செய்யும் முறையையும் பஞ்சாட்சர மந்திரங்களின் மகிமைகளையும் மூன்று மணி நேர வகுப்பாக, நேரடி வகுப்பாக அடியேன் ஈரோட்டில் எடுக்கப் போகின்றேன். உங்கள் குடும்பத்திற்கேற்ற சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை நான் சொல்லும் சூட்சமத்தின்படி நீங்கள் ஜபம் செய்து வரும்பொழுது நிச்சயமாக ஈசனின் அருளால், அந்த பரம்பொருளின் அருளால் உங்கள் குடும்பத்தின் சிக்கல்கள், இன்னல்கள் அனைத்தும் தீரும். இந்த நேரடி வகுப்பு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.